வணக்கம் friends, welcome to my channel. இன்று இருபத்தேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை பத்து மணி வரை பூராடம் நட்சத்திரம், அதன் பின்பு உத்திராடம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளோ மனஸ்தாபங்களோ இன்று முற்றிலும் நீங்க பெறும் நாளாக இருக்கும். இதுவரை உங்களை குறை கூறியவர்களே தாமாக வழியே வந்து உங்களிடம் நல்லபடியாக உங்களை பெருமைப்படுத்தி பேசும் நாளாக இருக்கிறது. அத்தகைய சிறப்பு மிக்க நாளாக இருக்கும். நீங்கள் தொட்ட காரியம் யாவும் வெற்றி அடைவதோடு உங்களால் மற்றவர்களுக்கும் இன்று உதவியாக இருக்கும் நாளாக இருக்கும். இன்று பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று மற்றவர்களால் முடிக்க முடியாது என்று கைவிடப்பட்ட காரியத்தை கூட அழகாக நீங்கள் கையில் எடுத்து நல்லபடியாக முடித்து காட்டுவதோடு அந்த காரியத்தால் மற்றவர்களுக்கு ஆதாயம் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் தனித்திறமை மற்றவர்களுக்கு தெரிய வருவதோடு மிகவும் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். வியாபாரத்திலும் இதுவரை இருந்த தடைகள் விலகப் பெறுவதால் இந்த நாள் முழுவதுமே ஒரு கொண்டாட்டமும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாளாக இருக்கும். மேலும் சிறு தூர பயணம் செல்லும் சந்தர்ப்பமும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பமான நாள் என்று சொல்லிவிடலாம். நீங்கள் ஏற்கனவே திட்டமிட்டு வைத்திருந்தீர்கள் சில வேலைகளை முடிக்க வேண்டும் என்று. இன்று அதை முடிக்க முடியாமல் சில சில தடைகள் வரதான் செய்யும். அதை எப்படி சமாளிப்பது என்பதிலே இந்த நாள் முழுவதும் சென்று விடுவதால் எதிலுமே நிதானமாகவும் மிகவும் கவனமாகவும் இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். மேலும் யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்காமல் இருப்பது உங்களுக்கு நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, உங்களது பல நாள் கனவு இன்று நினைவாகும் நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் பிடித்த விஷயத்தை உங்களை சார்ந்தவர்களே நிறைவேற்றி கொடுக்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். காரணம், இந்த நாள் முழுவதுமே நீங்கள் கேள்விப்படும் செய்தியோடு உங்களுக்கு நடக்கும் சம்பவமும் மிகவும் மனநிறைவு அளிப்பதாக இருக்கும். பல நாள் எதிர்பார்த்து காத்திருந்த விஷயம்தான் இன்று அது உங்களுக்கு நல்லபடியாக நிறைவேறுவதோடு உங்களை சார்ந்தவர்களும் இன்று உங்களை கொண்டாடி மகிழும் நாளாக இருக்கும். இன்று பணவரவும் தாராளமாக இருப்பதால் நாள் முழுவதுமே மகிழ்ச்சியான சூழ்நிலையில் இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. சிம்மராசி.
சிம்மராசி நண்பர்களே, இதுவரை மனதில் அழுத்தி கொண்டிருந்த ஒரு பாரம் இன்று குறைவதற்கு சந்தர்ப்பம் ஏற்படும். இதை பல நாளாக எப்படி இந்த பாரத்தை இறக்குவது என்று யோசித்து கொண்டிருந்தீர்கள். இன்று தாமாகவே அது இறங்கி உங்களுக்கு மன நிறைவு தருவதாக இருக்கும். இன்று கடவுள் அருள் நாள் முழுவதுமே உங்களுக்கு இருப்பதால் நீங்கள் ஒரு புத்துணர்ச்சி மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இந்த நாள் முழுவதுமே சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறுவதற்கு சந்தர்ப்பம் ஏற்படும். அதனால் எதையுமே ஒரு முன் யோசனையுடன் செயல்படுவதும் மற்றவர்களிடம் பேசும்போது கவனமாக இருப்பதும் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று மனதை ஒரு நிலையுடன் வைத்து தெய்வ வழிபாடு செய்வதும் மேலும் உங்கள் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்வதும் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். மேலும் பயணங்கள் செய்யும் போதும் சற்று கவனமாக இருப்பது நன்மை பெற்று தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று ஒரு பொன்னான நாள் என்றே சொல்லிவிடலாம். பல நாள் ஆசைகள் நிறைவேறுவதோடு இன்று உங்கள் செயல்பாடு யாவும் மற்றவர்களை விட சற்று மாறுபட்டு இருப்பதால் மற்றவர்கள் வியப்பாக உங்களை பார்க்கும் நாளாக இருக்கும். மற்றவர்களின் குறிப்பறிந்தும் உங்களுக்கும் அதே சமயம் அது லாபம் தருவதாகவும் இருப்பதாகவும் செய்வதால் உங்கள் வேலைகள் நல்லபடியாக முடிவதோடு பலருக்கும் லாபம் தருவதாக இருக்கும். இன்று வியாபாரத்திலும் நல்ல லாபம் பெறுவதால் இன்று பணவரவும் தாராளமாக இருக்கும் நாளாக இருக்கிறது. இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று மாற்று இனத்தவர்களால் உங்களுக்கு மாபெரும் யோகம் உண்டாகும் நாள். ஒரு புதிய செய்முறையை இன்று விளக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதை நீங்கள் இன்று நல்லபடியாக கையில் எடுத்து மற்றவர்களுக்கு விளக்கி அதன் பயனையும் கூறும் நாளாக இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள விருச்சிக ராசி மாணவர்களுக்கு இன்று பலவிதத்திலும் ஏற்றம் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று உங்களுக்கு சுற்றி உள்ளவர்களும் இன்று உங்களை போற்றி கொண்டாடும் நாளாகவே இருக்கும். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்கள் பல நாள் குழப்பத்திற்கு தீர்வு கிடைக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக ஒரு மனதில் ஒரு விஷயத்தை எண்ணிக்கொண்டோ இல்லை வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்த முடியாமலோ பல ஒரு வேதனை இருந்து கொண்டே இருந்தது. இன்று அனைத்திலும் நீங்க பெறுவதோடு உங்களுக்கு புதிய பாதை தென்படும் நாளாக இருக்கும். அதனால் வாழ்க்கையில் இனி கஷ்டங்கள் குறையும் என்ற நம்பிக்கையும் பெறுவீர்கள். இன்று ஒரு மாறுபட்ட சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி.
மகர ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் என்னதான் மற்றவர்களுக்கு உழைத்தாலும் அவர்கள் உங்களை வாழ்த்தப் போவதில்லை. மாறாக நீங்கள் செய்து கொடுத்த காரியத்தை குறை கூறும் சந்தர்ப்பமே ஏற்படும். அதனால் எதையும் எதிர்பார்த்து எந்த வேலையும் செய்யாமல் நீங்கள் இயல்பாக இருந்தீர்கள் என்றால் தேவையில்லாத கஷ்டங்களை தவிர்த்து விடலாம். நீங்கள் உங்கள் பணிகளை மட்டும் செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் மற்றவர்கள் குறை கூறினாலும் அதை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடுவது இன்று நன்மை பெற்றுத் தருவதாகும். இன்று எதிலுமே பதட்டம் இல்லாமல் இருப்பதும் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் பலமுறை யோசித்து செய்வதால் கண்டிப்பாக அது மாபெரும் லாபத்தை பெறுவதாக இருக்கும். மேலும் குடும்பத்திலும் இன்று ஒரு நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படும். இன்று பிரயாணங்களாலும் நீங்கள் மாபெரும் ஏற்றத்தையும் லாபத்தையும் காண்பீர்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள கும்பராசி மாணவர்களுக்கு பல விதத்திலும் நன்மைகள் வந்து சேரும் நாளாக இருக்கும். இன்று தொட்ட காரியம் வெற்றியடைவதால் நீங்கள் மிகவும் மன நிறைவுடன் இருக்கும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எந்த விஷயத்திலும் சற்று கவனமாக இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். குடும்பத்தாரே இன்று உங்களை குறை கூறும் சந்தர்ப்பம் ஏற்படும். அதனால் எதற்கும் மனம் தளராமல் உங்கள் பணிகளை மட்டும் செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் ஓரளவு உங்கள் மனசுமையை குறைக்கலாம். இன்று எதையும் எதிர்பார்த்து செய்யாமல் உங்கள் காரியங்களை மட்டும் செய்தீர்கள் என்றால் நன்மையான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று திங்கட்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.